ராணிகா, ராணிகா.
ஆமா சீதா, உட்காரு.
பரவாயில்ல, இருக்கட்டும். இந்தாங்க நீங்க எனக்கு கொடுத்த பணம்.
எதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக திருப்பி கொடுக்குற? என் பணம் உங்ககிட்ட இருந்தா என்ன குறைஞ்சிட போகுது? வேணும்னா நானே கேட்டு வாங்கிக்க போகிறேன்.
கைமாத்துன்னு வாங்கினதுக்கு அப்புறம் திருப்பி கொடுக்காம இருந்தா நல்லா இருக்காது.
நான் சொன்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. சரி கொடு. என்னம்மா சீதா,
உங்களை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதான் அவசரத்துக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
அன்னைக்கு நான் கையை தொட்டு பணத்தை கொடுத்ததை நீ ரொம்பவும் தப்பாக நினச்சிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். சாரிம்மா சீதா, அன்னைக்கு நடந்தது ரொம்பவும் எதேச்சியான விஷயம்.
உங்க பொண்டாட்டி உங்க மேல உயிரையே வச்சிருக்காங்க. நீங்க ஒரு நல்ல புருஷன், யோகியமான ஆம்பளைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காதீங்க.
அப்பா, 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 விஷயம் பாஸ் ஆயிட்டான்.
இன்னுமே இப்படி ஓடி வர? அப்படியா?
அண்ணி, விஷயம் பாஸ் ஆயிட்டான். அக்கா, அக்கா, விஷயம் பாஸ் ஆயிட்டான்.
ஆ, நிஜமாவா சொல்ற?
ஆமா அக்கா, நானே காலேஜுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன்.
ரொம்ப கரெக்டா பாத்தியா?
கரெக்டா பார்த்தேன். அவன் சொன்ன நம்பர் கரெக்டா இருக்கு, நைன் எயிட் ஃபோர் சிக்ஸ். டேய் விஷயம், நீ பாஸ் ஆயிட்ட.
தானே சாதாரண விஷயம் தானே.
என்ன விஸ்வா இவ்வளவு சாதாரணமா சொல்ற? நீ படிச்சு வேலைக்கு போய் இந்த குடும்பத்துக்கு உதவியா இருப்பேன்னு கனவு கண்டுட்டு இருக்க எங்க எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ஆமாண்டா, அப்பா கடன் வாங்கி கஷ்டப்பட்டு படிக்க வச்சதுக்கு இன்னைக்குதான் பலன் கிடைச்சிருக்கு.
டேய் விஸ்வா, இங்க வாடா.
என்னப்பா?
நீ பாஸ் பண்ணது நினைச்சு என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீயாவது ஒரு நல்ல வேலையில சேர்ந்து பொறுப்பா இந்த குடும்பத்தை காப்பாத்துற.
சரிப்பா. அக்கா, கஷ்டப்பட்டு பாஸ் ஆயிருக்கேன், கிஃப்டா பணம் எதுவும் இல்லையா?
ஐம்பது ரூபாய் தரேன்டா, அதான் என் பட்ஜெட். சாப்பாட்டுக்கு பால் பாயசத்தோட அசத்திடுறேன்.
இன்னைக்கு நானே பால் பாயசம் செஞ்சு தரேன்.
அண்ணி வேணாம் அக்கா, நீங்களே செய்யுங்க.
சரி, நானே செய்யறேன்.
ஏன் நான் செஞ்சா நல்லா இருக்காதா?
நான் செய்யறேன். நீ
நானே செய்யறேமா.
அமைதி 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 அமைதி. பால் பாயசத்துக்காக எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை? நளபாக நடராஜன் பேர் வாங்கி நான் எதுக்கு இந்த வீட்டுல சும்மா இருக்கிறது? நானே செஞ்சிடறேன் பால் பாயசம்.
இதுக்கு நான் பாஸ் பண்ணிருக்கவே வேணாம்.
ஏன்டா?
அப்பா, பால் பாயசத்துக்கு எக்ஸ்பர்ட் ராமையர் தான்.
டேய் ராமையர் என்னடா, இன்னைக்கு நான் தான் பால் பாயசம் இந்த வீட்டுல செய்ய போறேன். நீங்களாம் சாப்பிட்டு தான் ஆகணும், எப்படி இருந்தாலும் சரி.
அப்பா, ஹாய்.
வாடா. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கேன். நீங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க. எவனாச்சும் என் மார்க்கை ரீச் பண்ணிருக்கீங்களா?
உனக்கு என்னடா, உங்க அப்பா ப்ரொஃபஸரு, டெய்லி படிக்க வச்சாரு, பாஸ் பண்ணிட்டேன்.
நீ வேறடா, அவங்க அப்பா கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் பண்ணலன்னா அவன் எங்கடா பாஸ் பண்ணியிருக்க போறான்?
என்னடா மேற்கொண்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறியா? பாஸ் பண்ண நாங்களே அதை பத்தி யோசிக்கல, பரீட்சைக்கு வராத நீயே அதை பத்தி யோசிக்கிற.
நீ வேறடா, வீட்டுல பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லிட்டேன்.
நம்பரை பார்த்தா மாட்டிக்க மாட்டியா?
அது மாட்ட மாட்டேன். நம்ம பல்ராம் நம்பரை என் நம்பர்னு சொல்லிட்டேன்.
எத்தனை நாளைக்கு தான் மறப்ப? வீட்டுக்கு தெரிஞ்ச பிரச்சனை தானே.
பிரச்சனை வரும்போது பாத்துக்கலாம். பாஸ் ஆயிட்டுன்னு பத்து நாள் வீட்டுல சந்தோஷமா இருப்பாங்கல்ல. ஆமா, பாஸ் ஆனதுக்கு எதுவும் பார்ட்டி இல்லையா?
வச்சிருவோம், எல்லாம் என் செலவு தான். வாங்க போலாம்.
வாடா.
அப்பா, பால் பாயசம் ரெடியா?
சூப்பரா ரெடி பண்ணிட்டோமா, எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க.
விஸ்வா வந்துட்டுப்பா, அவன் எங்க போனான்னு தெரியலையே. உட்காருங்க.
பாஸ் ஆன விஷயத்தை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாமா, அதான் லேட்.
வாப்பா.
விஸ்வா இல்லையாக்கா?
இல்லப்பா, காலேஜ் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா, இப்ப வந்துருவான்.
அம்மா, தம்பிக்கு ஒரு டம்ளர் பாயசம் வந்து கொடுங்க.
ஆ.
அப்பா, நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன்ப்பா. பதினஞ்சு நாள் கழிச்சு தான் திரும்பி வரேன். அதான் என் பைக் சாவியை விஸ்வா கிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
நான் கொடுத்துறேன். பாயசம் நான் செஞ்சது, சாப்பிட்டு பாரு.
இன்னைக்கு என்னக்கா விசேஷம்?
விஸ்வா பாஸ் ஆயிட்டான்ல.
நீ பாசாப்பா?
ம்.
என்ன சொல்றத பார்த்தா கோட் அடிச்ச மாதிரி தெரியுது. என்ன number?
Nine eight four six.
Nine eight four சிக்ஸா? அது விஷுவோட நம்பர் தானே?
இல்லக்கா, அது என் நம்பருக்கா. அவன் நம்பர் நைன் ஃபோர் டபுள் eight. உங்களுக்கு பயந்துட்டு தான் எல்லாருக்கிட்டையும் அவன் பொய் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்லப்போனா அவன் இந்த வருஷம் எக்ஸாமே எழுதலை. ஹால் டிக்கெட் வாங்கினதோட சரி. சாரிக்கா, உங்ககிட்ட பொய் சொல்ல எனக்கு மனசு வரல, அதான் உண்மையை சொல்லிட்டேன். நான் போயிட்டுறேன்க்கா.
காளிப்பா வந்திருக்கான் அண்ணாச்சி.
பணம் கொண்டு வந்திருக்கானா?
இல்லைங்க அண்ணாச்சி, வெறுங்கையோட வந்திருக்கான். அதனால தான் வெளியில நிக்க வச்சிருக்கேன்.
டேய், அந்த திருநாயை இங்க இழுத்துட்டு வாடா.
சரிங்க அண்ணாச்சி.
பணம் கொடுக்கும் போதே ஒழுங்கா விசாரிச்சுட்டு கொடுக்கணும். இப்ப பார், அவனுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். ஏய்யா, உனக்கு எவ்வளவு தடவை ஆள் அனுப்புறது? வட்டிக்கு பணம் வாங்கினா திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. ம்? வேலைக்காரனுக்கு கை சுத்தம் வேணும், வியாபாரம் பண்றவனுக்கு வாக்கு சுத்தம் வேணும். உனக்கு தான் ரெண்டு இல்லையே. என்ன ஐடியாவில் இருக்கிற? அதையாவது சொல்லி தொலை.
கோச்சிக்காதீங்க அண்ணாச்சி, பிசினஸ்ல ரொம்ப லாஸ் ஆகி போச்சு. அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. நூறு இரநூறு பெரட்டுறதுக்கே முடியல அண்ணாச்சி.
அப்படியா?
ஆமா அண்ணாச்சி.
ஆமா, நம்ம பிரகாஷ் சேட்டு கடையில உன் பொண்டாட்டிக்கு வைரத்தோடு வாங்கி கொடுத்தியே, அது எப்படி?
அண்ணாச்சி அது வந்து
டேய், இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்க ஆளுங்க வருவாங்க, அசலையை வட்டியை திருப்பி கொடுத்துரு. இல்ல உங்க உடம்புல கையும் காலும் இருக்காது. இந்த நாயை அடிச்சு வெளியே துரத்துக்கடா.
ஐயா சுவாமி பிரசாதம்,
எந்த கோயில் பிரசாதம்?
கபாலீஸ்வரர் கோயில் பிரசாதம், சந்தன காப்பும் பாலாபிஷேகம் பண்ண. இந்தாங்கோ, நன்னா இருங்கோ. அப்ப நான் உத்தரவு வாங்கிட்டுமா?
வாங்க. டேய் குணா,
அண்ணாச்சி.
இந்த ராஜேந்திர கடனை வாங்கிட்டு வட்டியும் கொடுக்கல, அசலும் கொடுக்கல. ம்? அவங்க அப்பா நலபாக நடராஜ முகத்துக்காக பார்க்கிறேன். டேய், அவன் எங்க இருந்தாலும் சரியே, நான் சொன்னேன்னு கூட்டிட்டு வாங்க.
சரிங்க அண்ணாச்சி.
போங்க.
ராஜேந்திரா, இத்தனை வருஷமா மெட்ராஸ்ல இருக்க, அண்ணாச்சி பத்தி விவரம் தெரிஞ்சுக்காம இருக்க?
டேய், கடன் கொடுத்தவங்களாம் இப்படி தான்டா இருப்பான். காசை கொடுத்துட்டு சும்மா இருப்பானா? சும்மாவது வெட்டிடுவேன் குத்திடுவேன் தானே அவன் தொழிலுக்கு மரியாதை.
தொழிலுக்காக மத்தவன் பேசுவான், ஆனா அண்ணாச்சி அப்படி இல்லை. உண்மையிலே வெட்டுவாரு, குத்துவாரு. யாரு கடன் இருந்தாலும் மாறி கடன் இருக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி அண்ணாச்சி கிட்ட கடன் வச்சுக்காத, ரொம்ப டேஞ்சர் சொல்லிட்டேன்.
நான் கொடுக்க மாட்டேன், நான் சொல்கிறேன். பணம் வந்தால் கொடுக்க தான் போகிறேன். இதுக்காக பேங்க்ல லோனா போட முடியும்?
என்னவோப்பா நீ சாதாரணமா நினைச்சிட்டு இருக்க, வேணா சொல்லிட்டேன்.
இதா, இனிமேல் எனக்கு ஒன்றும் போடாதீங்க, ஒன்றும் இல்லை, நான் வரேன்.
ராஜேந்திரன் நீதானா?
ஆமாம்.
அண்ணாச்சி உன்னை பார்க்கணும்னாரு, வா.
எதுக்கு?
இதோடா எதுக்குன்னு கேக்குறாரு. உன்னை கூட்டுக்கிட்டு போய் விருந்து வச்சு சாப்பிடுறதுக்காக கூப்பிடுறாரு. பணம் வாங்கினில, அதுதான் நட போலாம்.
என்கிட்ட இப்போ சுத்தமாக பணம் இல்லை. பணம் வர வேண்டியிருக்கு. வந்தது அண்ணாச்சிட்ட கொண்டு வந்து தரேன்னு சொல்லு. ஓ
அதை நீயே வந்து அண்ணாச்சிட்ட சொல்லு. முதல்ல ஆட்டோல ஏறு.
யோ, பணம் இல்லைன்றல. ப
இந்த பா ராஜேந்திரா, வேணாம், அண்ணாச்சாண்ட பிரச்சனை வச்சுக்காத, அப்புறம் தாங்க மாட்டே நீ.
யோ, அவ பத்து லட்சம் இருபது லட்சம் கடன் வாங்கிட்டு அலட்சியமாக சுற்றிக்கிட்டு இருக்கான். ரொம்ப பெருசாக கேட்க வேண்டிங்களே. பா, கொடு தெரியும்.
என்ன எல்லாம் சோகமா இருக்கீங்க? அப்பா, நான் பாஸ் ஆனதுக்கு பால் பாயசம் செய்யறேன்னு சொன்னீங்களே, எங்க? இந்த பால் பாயசத்துக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் தரதா சொன்ன பார்ட்டியே வேணாம்னு சொல்லிட்டேன் தெரியுமா?
இந்தா,
அக்கா, பால் பாயசம் சூப்பர்.
நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடா. பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. உனக்கு பால் பாயசமே கிடைச்சிடுச்சு. என்ன பாக்குற? உன் ஃப்ரெண்ட் பல்ராம் வந்துட்டு போனா. ஆமா, உன் நம்பர் என்ன சொன்ன? நைன் எயிட் ஃபோர் ஒன்னா
Four six.
Four six. அவனும் அதே நம்பர் சொன்னா. இப்ப எல்லாம் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரே நம்பர் கொடுக்குறாங்களா?
நீ ஃபெயிலா இருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். பரீட்சை எழுதாம வந்துட்டியேடா. இப்படி பண்றது உனக்கு எப்படிடா மனசு வந்தது? சாப்பாட்டுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உனக்கு நல்லா தெரியும். ஃபீஸ் கட்டினாதான் ஹால் டிக்கெட் கொடுப்பாங்கன்னு நீ சொன்னது நான் கொஞ்சம் கூட யோசிக்காம எதிர் வீட்டுக்கு போய் பிச்சை கேட்கிற மாதிரி பணம் கேட்டேன். அந்த ஆள் பணம் கொடுக்கற சாக்குல என் கையை பிடிச்சு பணம் கொடுத்தா என் உடம்புல எவ்வளவு கூசுச்சு தெரியுமா? ஆனா நான் ஒண்ணும் பேசல. ஏன் தெரியுமா? நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவேங்கிற நம்பிக்கையில தான்டா நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன்.
பாவி, எல்லா நம்பிக்கையிலும் மல்லவி போட்டுட்டேடா.
ஆ, பாசமா நிக்க வச்சு பாயசம் கொடுத்துட்டுங்க துரைக்கு. பாயசம் கேட்டானா உனக்கு பாயசம்? ஏய், படிக்க ஆரம்பிச்சா ஊரே சுத்திட்டு ஊரே சுத்த.
அவன் அடி வாங்குற வயசு தாண்டிட்டான்.
ஆ, குழந்தை கொஞ்சிக்கிட்டு இரு. இன்னும் கொஞ்சம் பால் பாயசம் எல்லாத்தையும் கொடு. இந்த மாதிரி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் இவன் உங்களே ஏமாத்திட்டு இருக்கான். ஏண்டா ராஸ்கல், டேய், என்ன நம்ம நம்ம நம்ம
டேய், அன்னைக்கு அக்கா கிட்ட பணம் வாங்கிட்டு போனியே, அது என்னடா பண்ண?
அது பஸ்ல பிக் பாக்கெட் அடிச்சானுங்க.
உண்மை சொல், உண்மை சொல்டா. தண்ணி அடிச்சியா? தண்ணி அடிச்சியா?
பஸ்ல பிக் பாக்கெட் அடிச்சாங்கல்ல.
திரும்ப மாட்டான் ராஸ்கல். நம்ம
ராஜேந்திரா, உன் அண்ணாச்சி கையோட கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு.
இவனுங்க வேற இந்த நேரத்துல. டேய், வீட்டுல பிரச்சனையா? டென்ஷன் வர முடியாது சொல்லு போ.
பிரதர், உன்னால வர முடியுமா முடியாதா?
முடியாது என்ன பண்ணுவ?
என்னது வர முடியாதா? ரெண்டு தட்டு தட்டு ஆட்டோல அள்ளி போட்டுன்னு போயிடுவேன், ஜாக்கிரதை.
மாமா,
ராஜேந்திரா உட்காரு. அட உட்காரப்பா. என்ன சாப்பிடுற? டீயா காஃபியா?
ஏதாவது ஒண்ணுங்க.
அட நீ விரும்பி சாப்பிடுறத சொல்லப்பா.
நான் இப்போ டீ தான் சாப்பிடுவேங்க.
ஏய் காசி,
என்னாச்சு?
தம்பிக்கு டீ கொடு.
சரிங்க அண்ணாச்சி.
ஏய் துளசிங்கம், ராமசாமி என்ன சொல்றான்?
திரும்ப திரும்ப இல்லைன்னு சொல்றான். என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சுறான் அண்ணாச்சி.
<laughs> பாவம், அவனை ஸ்டோர் ரூமில் கட்டி வை, நான் வந்து பேசிக்கிறேன். ராஜேந்திரா சாப்பிடு. ஏய் குணா,
அண்ணாச்சி,
டேவிட் பணத்துக்கு என்ன சொல்றான்?
பிஸ்னஸ்ல லாஸா தர முடியாதா, வேணா கோர்ட்ல பாத்துக்கோன்னு சொல்றாங்க அண்ணாச்சி.
கடைசியா நம்ம பசங்களை கூட்டிட்டு போய் கேட்டுப்பாரு. கொடுக்கலன்னா வெட்டி புளியந்தோப்புல புதைச்சிரு.
சரிங்க அண்ணாச்சி.
என்னப்பா ராஜேந்திரா, டீ சாப்பிட்டியா? என்னமோ எங்க ஆளுக வந்து கூப்பிட்டதுக்கு அண்ணாச்சியாவது தங்காச்சியாவதுன்னு போயான்னு மிரட்டுனியாமே. ஆமா, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆள்?
இல்லைங்க அண்ணாச்சி,
என்னடா இல்லை, கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டா திமிராவா பேசுற?
மன்னிச்சிங்க அண்ணாச்சி, தெரியாம பேசிட்டேன்.
என்னடா தெரியாம பேசிட்ட? மாமனார் பணம் வரும் கொடுக்குறேன்னு சொன்னேன், கொடுத்தியா? ஏதோ நல்ல குடும்பத்தில் பிறந்தவனாச்சேன்னு பார்த்தா திமிரா நடந்துக்கிறீங்க.
அப்படியெல்லாம் இல்லை அண்ணாச்சி, உங்க பணத்தை திருப்பி கொடுக்க நான் ஒரு அருமையான ஐடியா வச்சிருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசலாம், ஆனா நீ எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இங்கிருந்து நீ போகவே முடியாது. என்ன, வா வாயா பேசலாம்.
மணியாவதுப்பா, சாப்பிட்டுட்டு தூங்குங்கப்பா.
அதான் காலையில இருந்து விருந்து உபச்சாரம் சாப்பிட்டாச்சே. அதை விட என் மகன் விஸ்வா பண்ண காரியத்தை நினைச்சு சந்தோஷத்துல திக்குமுக்காடி போயிட்டம்மா.
அவனுக்கு தான் படிப்பு மண்டையில ஏறலன்னு சொல்றானேப்பா, நாம என்ன பண்ண முடியும்? சின்ன குழந்தையா இருந்தா அடிச்சு திருத்தலாம்.
இது முதல்லயே சொல்லி தொலைச்சிருந்தா படிப்பு செலவுக்கான பணமாவது மிச்சமாயிருக்கும். வீட்டுல ரெண்டு பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு என்னம்மா சேர்த்து வச்சேன்?
இதையே நினைச்சிட்டு இருந்தா மனசுல கவலை தான் அதிகமாகும். விஸ்வா எதிர்காலத்தை பத்தி எனக்கு ஒரு யோசனை தோணுதுப்பா. ஏன்பா, குட்டி மாமா கிட்ட இவனை கொண்டு போய் விட்டுட்டா அந்த ஹோட்டல் தொழிலையாவது இவன் கத்துப்பா. என்ன சொல்றீங்க?
அப்ப புறப்படுறேம்மா.
மாமா நீங்க அடிக்கடி வந்து போயிட்டு இருக்க மாமா.
நேரம் கிடைக்கும் போது வந்தா போறோம். ஜானு, கொஞ்சம் ஜலம் கொண்டா.
ஏன் என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இதெல்லாம்?
இப்ப எடுத்துட்டு போ, இப்ப எடுத்துட்டு போ.
நான் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா. இதுக்கு தண்ணி தெளிக்கலையா?
தெளிச்சுட்டேன்.
மாமா ஏன் இங்க நின்று இருக்க? உள்ள வாங்க.
இல்லடா, இனிமே இந்த வீட்டுக்கு வந்தா எங்க நிற்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கண்ணாடி.
என்னப்பா யோசிக்கிறீங்க?